வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவும் முக்கியமான ஒரு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்களோ, இல்லை என் என்ன பண்ணாலும் சரி அந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வர முடியல அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை மிகவும் எளிமையாக இருக்கணும் அந்த பரிகாரம், எந்த விதமான கஷ்டமுமே இருக்கக்கூடாது, எளிமையான பரிகாரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களாம் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்பவுமே வந்து சுலபமான பரிகாரம் தான் இது. இதுக்கு தேவையானது உங்களுக்கு ஒன்றே ஒன்று தான், கல்லுப்பு மட்டும்தான் உங்களுக்கு இதுக்கு தேவை. சுத்தமான கல்லுப்பு. நீங்கள் வந்து இந்த மாதிரி அசைவம்லாம் சமைக்க பயன்படுத்தின கல்லுப்பாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து புதுசாக ஒரு கல்லுப்பு பேக்கெட்லேருந்து கல்லுப்பை எடுத்துக்கணும். எடுத்து பார்த்திங்கன்னா உங்களோட ரெண்டு கையிலையும் உங்களோட ரெண்டு உள்ளங்கையிலையும் வந்து எடுத்து வச்சுக்கணும். இதை வந்து எந்த நேரத்தில் வந்து நீங்கள் எடுக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தம் இருக்கு இல்லையா, காலையில் பிரம்ம முகூர்த்தம், நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வந்து இதை ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பலன் வந்து நல்லா கூடிய விரைவில் வந்து கண்டிப்பாக உங்களோட கஷ்டங்கள் எல்லாமே போயிடும். அதனால நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்துக்கோங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கோங்க. மூன்றிலிருந்து ஐந்தரை வரைக்கும் வந்து பிரம்ம முகூர்த்தம் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாலு மணிக்கு பண்ணுறது வந்து ரொம்ப சிறப்பு. நாலு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நாலு மணிக்கு பண்ணிங்கன்னா தினமுமே நீங்கள் கரெக்டாக நாலு மணிக்கு நீங்கள் வந்து பண்ணிடணும். தினமுமே அப்படின்னா இருபத்தி ஒரு நாட்கள் வந்து நீங்கள் வந்து இதை பண்ணணும். அப்போவே நீங்கள் உங்களோட வேண்டுதல் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக உங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுக்கப்படும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கையிலையும் ரெண்டு உள்ளங்கையிலையும் இந்த கல்லுப்பை எடுத்து கையை வந்து மூடி நீங்கள் என்ன வேண்டுதல் நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் வந்து சொல்லணும். நீங்கள் வந்து நகை வாங்கணும், க கல்யாணத்துக்கு நகை வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வேண்டுதலை சொல்லணும். இல்லை உங்கள் குழந்தைகள் வந்து நல்ல மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து அந்த மாதிரி வேண்டிக்கணும். இல்லை குடும்பத்தில் வந்து ஏகப்பட்ட கடன் இருக்குது, அந்த கடன் பிரச்சனை எல்லாமே வந்து தீரணும் அப்படின்னாலும் அந்த வேண்டுதல் சொல்லணும். இல்லை உங்கள் உறவினர்கள் யாராவது வந்து பிரிந்திருக்காங்க, அவங்க வந்து புரிஞ்சிக்காமல் பிரிந்திருக்காங்க, அவங்க வந்து மறுபடியும் வந்து உங்கள் கூட சேரணும் உங்கள் உறவினர்கள் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த வேண்டுதலை வந்து பண்ணலாம். எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கை கால் கழுவி சுத்தமாகிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணணும். பண்ணும்போது கண்டிப்பாக வந்து இதுக்கான பலன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து தைரியமாக நீங்கள் வந்து பண்ணணும்.
நீங்கள் வெள்ளிக்கிழமை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இருபத்தி ஒரு நாள் வந்து பண்ணுங்கள். இருபத்தி ஒரு நாட்குள்ளே நீங்கள் நினச்சது நடந்துடும். அப்படியும் நடக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் வந்து நீங்கள் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து பண்ணலாம். அதுக்குள்ளே வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது வந்து கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வந்து அதுக்கப்புறமா வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து பூஜை பண்ணுவீங்க இல்லையா, அதையுமே நீங்கள் வந்து பண்ணி நீங்கள் வந்து வேண்டிக்கணும். கல்லுப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட நன்மைகள் வந்து இருக்குது. உங்கள்கிட்ட வந்து தீமையை வந்து நெருங்கவே விடாது. தீமை வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள்கிட்ட நெருங்கணும்னு வந்தாலும் அதை வந்து ஃபுல்லாகவே உங்கள்கிட்டேருந்து நெருங்கவே விடாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் கல்லுப்பை வந்து வாங்கி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து வச்சுக்கோங்க. பீங்கான் ஜாடியில் போட்டு நீங்கள் வந்து கல்லுப்பை வந்து நிறச்சி வச்சுக்கோங்க. எப்போவுமே வந்து கல்லுப்பு உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமையில் வந்து நீங்கள் வந்து கல்லுப்பை வந்து வாங்கிக்கோங்க. வாங்கி உங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்க்கு யூஸ் பண்ணுற கல்லுப்பில் இருக்கு இல்லையா, அசைவ சாப்பாடுக்கு சமைக்கிற அந்த கல்லுப்பை வந்து தனியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பரிகாரம் பூஜை பண்ணுற கல்லுப்பை வந்து நீங்கள் வந்து தனியாக வச்சுக்கோங்க. ரெண்டுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு தான் வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை தனியாக ஒரு ஜாடியிலையும் இதை தனியாக வந்து இன்னொரு இடத்துல வந்து ஒரு ஜாடியிலையும் வந்து நீங்கள் வந்து ப எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த நான்வெஜ் சமைக்கிறதுக்கு வச்சுருக்க தனியான இருக்க கல்லுப்பை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ அப்படி பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும், கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். நீங்கள் வந்து வேண்டுதல் முடித்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியில் இந்த கல்லுப்பை போட்டு நல்லா கரைச்சிட்டு சுத்தமான இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை வந்து நீங்கள் ஊற்றிடணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நல்ல பலன் வந்து கிடைக்கும்.